ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் முகம் வாடிப்போய் இருப்பதை பார்த்து உன் தந்தை உன்னை காண ஓடோடி வந்துவிட்டேன். என் பிள்ளையே, கலங்காதே. கண்ணில் வடியும் கண்ணீரை துடைத்து உன் சாய்தேவா நான் சொல்வதை ஒரு நிமிடம் பொறுமையாக கேள். உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். சாதாரணமாக நடந்த பிரச்சனையை உன் துணை இவ்வளவு பெரிதாய் மாற்றுவார் என்று உனக்கு புரியாமல் போய்விட்டது. ஆனால் காலத்தின் நியதி அதுதான். அதற்கு என்னத்தான் செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். உன் அமைதியையும் பொறுமையையும் மட்டும் எப்பொழுதும் கடைபிடித்து வா. இப்பொழுது உன் ஆழ் மனதிற்குள் நம் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ, நம் வாழ்க்கையில் என்னதான் நடக்கிறது, யார் நமக்கு இறுதி வரை துணையாக இருப்பார் என்று உன் ஆழ் மனதில் ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் மனதை உன் அப்பா அறியாமல் இருப்பேனா? என்றும் என் பிள்ளைக்கு துணையாக நான் இருப்பேன். என் செல்லமே, உன்னை இப்படியே நான் விட்டுவிட மாட்டேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன் கர்ம வினைகளை உன் சாய்தேவா நான் அழித்துக் கொண்டுதான் வருகிறேன். நிச்சயம் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னை புரியாதவர்களிடம் உன்னை விளக்க வேண்டும் என்று எண்ணாதே. என் பிள்ளையே, உன்னை வேண்டும் என்று உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு அவர்கள் வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. யாரை தேடியும் நீ போக வேண்டாம், எதை தேடியும் நீ போக வேண்டாம். உன் அன்பு உண்மையானது என்றால் நிச்சயம் அந்த உறவே உன்னை தேடி வரும். நான் வர வைப்பேன். கலங்காதே. கண்ணீரை துடைத்து மகிழ்ச்சியான உன்னுடைய வாழ்க்கைக்காக ஓடு. மிகவும் அழகான வாழ்க்கை அது. நீ சந்தோஷமாக இருப்பாய். என் பிள்ளையே, என்னுடைய ஆசீர்வாதம் என் அன்பான என் பிள்ளையான உனக்கு நிலைத்து நிற்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.